அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி மிக அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக தான் இருக்கு. இந்த பௌர்ணமியில மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு, ஆடி பௌர்ணமியில நம்ம எப்படி வழிபட வேணும், ஆடி மாதத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து பல சுப நிகழ்ச்சிகளை முன்னோர்கள் நடத்தியிருக்காங்க. ஆடியை கற்கட மாதம் என்று அழைப்பாங்க. மாதங்களை பொறுத்தவரை உத்தராயணம், தாட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. தாட்சாயணம் புண்ணிய காலம் ஆடி மாதத்துல துவங்குகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தாட்சாயண காலமாகும். தை முதல் ஆனி வரை உத்தராயணம் என பிரிக்கப்பட்டிருக்கு. சூரிய பகவான் இயக்கத்தை பொறுத்து இந்த வரை சொல்லப்படுறதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தாட்சாயண துவக்கம் ஆடி மாதத்தில் சூரியனில் இருந்து சூட்சும சக்திகளை வெளிப்படுத்தும். தேவ மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரிகம் ஆகியவற்றிற்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று அழைப்பாங்க. ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதத்தில் வரக்கூடிய நாம் நாட்களில் விரதம் இருந்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆடி பட்டம் தேடி விதை என்று பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்தில் சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்களை விட தாட்சாயண காலத்தில் சூரியனின் ஒளி கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கு. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபட்டு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுத்தப்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழூற்றி விழா நடத்துவதும் இந்த ஆடி மாதத்துல தான். அது மட்டும் இல்லாமல் துர்க்கை, காளி உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உரியதாக இந்த ஆடி மாதம் கருதப்படுது. அதே போல பதினெட்டாம் பெருக்கு ஆடி பதினெட்டு விழா மிகவும் உன்னதமானது. அன்றைய தினத்துல எந்த நட்சத்திரம் திதியில் வந்தாலும் புதிய முயற்சிகள் அனைத்தும் நாம் கொண்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணர முடியும். ஆடிப்பெருக்கு தினத்துல நதியோரம் உள்ள கோவில்களில் கன்னி பெண்கள் வழிபாடு செய்தால் சிறப்பான கணவர் அமைவாங்க. சுமங்கலி பெண்கள் இதே போன்று வழிபாடு நடத்தினால் அவர்களின் துணையாருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. சப்த கன்னிகளை உருவாக்கி ஆடிப்பெருக்கு விழா மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல ஆடிப்பூரம் விழா கேரளாவில் விமர்சையாக கொண்டாடப்படுது. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில்ல மிக அருமையாக கொண்டாடப்படுறதாகவும் சுப நிகழ்வுகள் ஏராளமாக நடைபெறுவதால் ஆடி மாதம் பல வகையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு தனஸ்தானத்துல சூரிய பகவான் பயிற்சி நடக்க இருக்காரு. இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய வியாபாரம் தொழிலில் அதிக லாபம் ஈட்ட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல உங்கள் திறமை மதிப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். இதனை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும் வகையில் உங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல ஆதரவற்றவர்களுக்கு உணவுக்காக அத்தியாவசியமான பொருட்களை நீங்க தியானமாக வழங்கக்கூடியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. எல்லா விஷயங்களிலும் பொறுப்பாக இருக்க வேண்டும். எதையும் யோசித்து செய்யுங்கள். ஒவ்வொரு படியையும் பார்த்து பார்த்து வையுங்கள். முயற்சியாக உங்களுடைய வேலையை பார்க்கும் இடங்கள்ல, நீங்க படிக்கும் இடங்கள்ல பொறுப்பாக நடந்து கொள்வது நல்லது. ஒவ்வொரு முடிவையும் மிக கவனமாக வைக்க வேண்டும். உங்களுக்குள் உடல் ரீதியான பிரச்சனைகளை சரி செய்யவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கு. நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. இத்தனை காலம் உங்களுக்கு வயிறு பிரச்சனை, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை இருந்திருக்கலாம். இனிமேல் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. ஆரோக்கியத்துல இனி நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்ல நாம சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்மில் பலரும் ஆடி மாதம் வந்துவிட்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவாங்க. வேறு சிலர் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று தனி சன்னதியில் வீற்றிருக்கக்கூடிய அம்பாள் மற்றும் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவாங்க. வேறு சிலர் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று உங்களுக்கு தனி சன்னதி இருக்கக்கூடிய அந்த இடத்தில் நாம் வழிபடுவதும் ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் தாயார் மற்றும் ஆண்டாளுக்கு வெள்ளை மலர்களை சாற்றி வழிபடுவது நல்லதாக சொல்லப்படுது. அதே தருணத்துல எம்முடைய குடும்பங்களில் உள்ள ஆண் உறுப்பினர்கள், அதாவது குடும்பத் தலைவர்கள், இந்த பிறவியில் அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் சொல்லலாம். ஜோதிடர்களால் துல்லியமாக கணிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதே போன்று சூட்சமமான தோஷங்களால் அகற்றுவது ஆடி மாத பௌர்ணமி அன்று சந்திர பகவான வழிபாடு செய்வதும் என்று ஆன்மீக முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆடி பௌர்ணமி தினத்தில் வீடுகளில் இருக்கக்கூடிய மொட்டை மாடி பகுதிக்கு சென்று மாலை ஆறு மணி அளவில் இருக்கக்கூடிய அல்லது அதற்கு மேல் கல்கண்டு பொங்கலை தயார் செய்து நிலவாக ஜொலிக்கும் சந்திர பகவானுக்கு படைத்து வணங்க வேண்டும். இதனை மேற்கொள்ளும் இல்லத்தரசிகள் அவரது குடும்ப தலைவர் அறியாமல் செய்திருக்கும் பாவங்கள் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். கற்கண்டு பொங்கல் பிரசாதம் எம்முடைய வீட்டிலிருந்து திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்றிருக்கும் பெண்மணி வீட்டிற்கு வரவழைத்து சகோதரர் வழங்க வேண்டும். இத்துடன் அவர்களுக்கு பிடித்த பொருட்களை பரிசாக வழங்குவது இன்னும் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். ஆடி பௌர்ணமி மிக அற்புதமான ஒரு பௌர்ணமியாக தான் இருக்கு. அனைத்து கடவுள்களையும் வழிபட உகந்த நாளாக இருப்பதால் அன்றைய தினத்தில் அனைத்து கடவுள்களையும் வழிபாடு செய்யலாம். ஆடி பௌர்ணமி என்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில நாம் விரதமிருந்து சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது இன்னும் நல்ல நன்மைகளை நமக்கு கொண்டு தரக்கூடியதாக இருக்குது. இதனால் சிவன் கோவில்களில் மிக முக்கியமான ஒரு வழிபாடாக யாக குண்டம் அமைத்து சிறப்பு யாகங்களை நடத்துவாங்க. விநாயக பெருமானின் பனிரெண்டு வடிவங்களில் ஒன்று வடிவமாக சேச வடிவமாக சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமியில் சிவனுடன் விநாயகரும் சேர்த்து வழிபடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். இது போல் ஆடி பௌர்ணமி நாட்களில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக அதிசக்தி வாய்ந்த பௌர்ணமியாக இருப்பதால சிவன் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடியில் விதைத்தால் பருவமழை அல்லது ஆறுகளில் வரும் தண்ணீரால் பயிர்கள் செழித்து உங்களுக்கு தை மாத அறுவடையில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நமது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமானவர் நிலத்தை உதுவதும் அது மட்டும் இல்லாமல் பணத்தையும் செலவழித்து இருப்பாங்க என்று விவசாயிகள் சொல்லியிருப்பாங்க. இப்போது அதிக விலை கொடுத்து அத்தியாவசிய பொருட்களை வாங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அறிகுறியானது ஆடி தள்ளுபடியில் சில சாதகமாக பயன்படுத்தி கொள்வதும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ஆரம்பத்தில் துணிக்கடை தொடங்கி ஆடி தள்ளுபடி என்று அனைத்து பொருட்களும் அறிவிக்கப்பட்டிருப்பது வியாபார தந்திரம் மட்டுமே. ஆடி மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதில்லை. இந்த ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பார், மதுரை வீரன், மாடசாமி, கருப்புசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில்தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடைபெறுகிறது. ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்கள் தனி மரியாதை உண்டு. கேரள மாநிலத்தில் தா கடினமான மாதம் ஆடி மாதமாக இருப்பதால் ப இந்த ஆடி மாதத்தன்று மறைந்த முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்ருக்கள் கடன் தொல்லை படமாட்டார்களாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி பௌர்ணமி தினத்தன்று நம்ம ஐகிவர் அவதாரம் திகழ்ந்ததாக சொல்லப்படுது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று நாம் இதுபோல் வழிபட்டு வருவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.